ஜெனடிக்ஸ் என்ற ஒரு குவாலிட்டி அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், நல்ல பேர் எடுக்கணும், உலக புகழ் வாழணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு எல்லாரும், எந்த ஒரு தாய் தந்தையரும் தன்னுடைய குழந்தை வீக்கா இருக்கணும்னு நினைக்கிறதே இல்லை, எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நல்லா இருக்கணும்னு நினைச்சா அந்த குழந்தை நல்ல குழந்தையாக உருவாக்குறதுக்கு நான் என்ன செய்யணும்னு என்றதும் இல்லை, நினைக்கிறதும் இல்லை. அவளை நினைச்சிட்டு உரலை இடிக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவங்க நல்ல குழந்தை வேணும்னு நினைச்சிட்டு சினிமா பார்க்கறது. அந்த சினிமாவில பல கொலைகள் இருக்கும், திருடு இருக்கும், பல குற்றங்கள் இருக்கும். அந்த குற்றவாளியை பற்றியே நினைவோட வர்றது. அதே போல இன்னும் ஒரு சில காட்சிகளை இருக்கு. இந்த சினிமா பார்க்கறதுல என்னென்ன வருதுன்னா, அந்த சினிமாவில் ஒரு கதாசிரியர் ஒருத்தர் இருப்பாங்க இல்லை, ஹீரோ ஹீரோ ஹீரோயின். காலகட்டத்தில் 3 தடவை நீங்க ஒரு சினிமா பார்த்துட்டீங்கன்னா அது முக்கியமான நட்சத்திரம் உங்களுக்கு மானசீக காதலர்களாக மாறிடுவாங்க. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இயற்கையை நான் சொல்றேன். அவர்களையே திருப்பி திருப்பி பார்க்கணும், அவங்க பேச்சையே கேட்கணும், அவங்க ஆட்டத்தை பார்க்கணும் என்றது அது 90 வயது கிழவனாக இருந்தாலும் சரி, கிழவியா இருந்தாலும் சரி, அந்த எண்ணம் வந்துடும். ஏதாவது இயற்கையில் ஆண் பெண் என்ற தத்துவம் ஒன்றிலே ஒன்று அடங்கி இருப்பதனால அந்த எண்ணம் வந்துடும். அப்போ அதை பார்த்துட்டு வந்து அங்க ஆடுற ஆட்டம், அங்க போடுற கூச்சல் அல்லது அடிக்கிறது உதைக்கிறது இதையே பார்த்துட்டு வந்தா, நீங்க கூட பார்த்துட்டு வந்து நீங்க தூங்குறீங்கன்னு வச்சுங்க, அந்த தூக்கத்துல அதே போல எண்ணங்களும் அதே போல காட்சிகளும் வர்றது இல்லையா? அந்த சமயத்துல ஒரு குழந்தை உற்பத்தி ஆனா அந்த குழந்தை எப்படி இருக்கும்? இப்ப இன்னைக்கு உலகத்துல உற்பத்தி ஆகிற குழந்தைகள் எல்லாம் அந்த ரேட்டு தான். ஆனா முற்காலத்துல என்னங்க, அது பக்தி மார்க்கமா இருந்தாலும் சரி, கற்பனையா இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை உற்பத்தி பண்ணக்கூடிய பெற்றோர்கள் அன்று உடலுறவு கொள்ளும் முன்னதாக ஒரு நல்ல ஒரு உருவத்தை வணங்கணும், பார்க்கணும், வேண்டணும், எனக்கு நல்ல குழந்தையா வரணும்னுட்டு ஒரு எண்ணிக்கொள்ளணும். அப்படி இருந்து அவர்கள் வந்து குழந்தை உற்பத்தி பண்ணணும் என்பதை ஒரு சைக்காலஜி, ஒரு உளவியல் துறையில கொண்டு வந்தாங்க. அப்ப இருந்த குழந்தைகள் அதுக்கு தகுந்தவாறு தான் இருந்தது. இப்போ இன்னைக்கு இந்த கணவனோ மனைவியோ அவங்களுக்கு நீங்க கேட்டீங்கன்னா, பனாமா தேசத்து பிரசிடென்ட் யாருன்னு கேட்டா சில சமயம் தெரியும், தெரியாத போயிடும். ஆனா இந்த நடிகையினுடைய கணவன் யாரு, அவனுக்கு வேண்டியது யாரு, அவங்க எத்தனை படத்துல நடிச்சாங்கன்னா கிளியரா ஒரு மணி நேரம் ஒன்று மணி நேரம் சொல்லுவாங்க. மொத்த காட்சியும் தெரியும். இப்போ எத்தனை பேருடைய நினைவு, கூட்டு, அடிக்கடி தொடர்பு ஒரு மனிதனுக்கு இருக்கிறதோ அது கலெக்டிவ் பிஹேவியர் தானாகவே அந்த மனிதனுக்கு உற்பத்தி ஆகும். தானாகவே இயல்பாகவே நீங்க யார் யார் என்றீங்களோ, என்னென்ன எண்ணம் கொள்றீங்களோ அதுவாகவே நீங்க மாறிக்கொண்டு, உதாரணமா நல்ல ஒரு இதை சொல்றேன், ஒரு கணவன் மனைவியா வச்சுக்கிட்டாங்க, எங்கேயோ பிறந்தாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர். ஆனா நல்ல அன்போடு பண்போடு அவங்க வாழ்ந்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் ஆன பிறகு கணவனுடைய சாய மனைவி அண்ட பார்க்கலாம், மனைவியினுடைய சாயம் கணவன் அண்ட பார்க்கலாம். ரெண்டு பேரும் தங்கையும் அண்ணனும் போல ஒரு விதமான பிரமை ஏற்படும். அதுக்கு காரணம் ஒருவர் ஒருவர் எண்ணி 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 அந்த அன்பினால அதே இதை ஏற்பட்டு போயிடும். அதே போல ஒரு பெண்ணு ஒரு குடும்பத்துல கர்ப்பமா இருக்கிறான்னு சொன்னா யார் யார் பேர்ல அன்பு அவருடைய பிரியம் இருக்குதோ அத்தனை பேரும் மொத்தமும் ஒரு 20 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா நெருங்கியவங்க 20 பேருடைய சாயையும் அந்த குழந்தைக்கு இருக்கலாம். ஆனா யார் பேர்ல அதிகமாக அன்பு பாராட்டி தினந்தோறும் கடமையில ஈடுபட்டிருக்காரோ அது முன்ன வந்து நிற்கும். இந்த உண்மைகளெல்லாம் தெரிந்து கொள்ளணும்னா இந்த பயோமேக்னட்டிசமும் அதனுடைய ஆக்ஷனும் தெரியாதபடி இது தெரியாது. எனவே அந்த இடத்துல ஜெனடிக்ஸ் வந்து நல்ல குழந்தைகளாக நல்ல சமுதாயம் உருவாகணும் என்றதையும் அந்த சோசியாலஜி அது ஜெனடிக்ஸ் இந்த ரெண்டும் எப்படி இணைஞ்சிருக்குதுன்னு தெரியாதனால இந்த உலகத்துல மனிதன் என்ன நினைக்கிறான், நான் எப்படி ஒன்னாலும் செய்யலாம் அப்படி, நானு எப்படி வேணாலும் செய்வேன், கோயிலில் போய் கடவுளுக்கு ஒரு 5 தேங்காய் உடைக்கிறேன்னு பிரார்த்திட்டா எனக்கு நல்ல குழந்தை கொடுத்துருப்பான், இப்படி நம்பிக்கிட்டு இருக்கும். இந்த அதாவது நம்ம வாழ்க்கையில லஞ்சம் கொடுத்து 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 வேலையை முடிச்சுக்கிட்டு வரக்கூடிய பழக்கம் கடவுளுக்கு கூட அப்படியே தான் அவனுக்கும் ஏதாயிரம் கொடுத்துடலான்ட்டு போகுமே தவிர நான் செய்து நேர்மையாக இருந்து அதனுடைய விளைவு பெறணும் என்ற ஒரு தெளிவு வர்றதுக்கு இல்லாத ஒரு குழப்பம் இந்த இடத்துல இந்த உண்மை வெளியாகிறதுனால.